இது ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா டைமிங், ஆஃபீஸ் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா டைமிங் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 5:30 தான். அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேத்துக்குமே டைமிங்கு. ஓகேவா? சரி, ரைட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க்கு ரெண்டு பேருக்குமே ஒரே டைம் தான், அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஆனால் இதில் ஃபீல்டு ஒர்க் இருக்குது. ஓகேங்களா? ஹெவியான ஃபீல்டு ஒர்க் இருக்குது. பட் ஜேஏவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டு ஒர்க்கு இல்லை. ஓகேவா? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா விஏஓவையும் ஜேஏவையும் எதை வச்சு நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு vao எடுக்கிறோம். அதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஜேஏவாக ஸ்டைன் பண்ணுறாரு. அதாவது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டராக ஜேஆர்ஐ எப்படி ஜாயின் பண்ணுவார்? ஜேஏவாக ஜாயின் பண்ண மாட்டார். ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டராக ஜாயின் பண்ணுவார். அதுதான் ஜேஏ. புரியுதுங்களா? சரி, இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களுடைய ஒர்க் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவருக்கு ஆஃபீஸ் ஒர்க் இருக்கும், இவருக்கும் ஆஃபீஸ் ஒர்க் இருக்கும். 10 மணிலேருந்து 5:30 வரலாம். ரைட்டா? அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. பட் விஏஓக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டு ஒர்க் இருக்கும், இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டு ஒர்க்கு இருக்காது. புரியுதுங்களா? ஃபீல்டு ஒர்க்கு இவருக்கு இருக்காது. இதுதான் மெயினாக நம்ம பார்க்கணும். புரியுதுங்களா? ஏன்னா அப்போ வந்து ஃபீல்டு ஒர்க் இல்லைன்னா இவருக்கு ப்ரெஷர் கிடையாது. புரியுதுங்களா? இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் எதுவுமே கிடையாது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு junior assistant ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஜேஏவாக ஒர்க் பண்ணும்போது ஆஃபீஸ்க்குள்ளே கண்டிப்பாக ப்ரெஷர் இருக்கும், ஒர்க் அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா? ஒர்க்கு அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா? இங்கே இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க்கில் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், இவருக்கு ஆஃபீஸ் ஒர்க்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணணும், ஏகப்பட்ட வெரிஃபிகேஷன் இருக்குது. புரியுதுங்களா? அதனால் அங்கேயும் இதுலேயும் ப்ரெஷர் இருக்குது, அதே மாதிரி ஃபீல்டு ஒர்க்லேயும் ப்ரெஷர் இருக்குது. ஸோ இவர் 24 ஹவர்ஸ் ப்ரெஷரான போஸ்டிங் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த vao. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் ஒரு 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறாரு. புரியுதுங்களா? ஒரு 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னா அந்த 8 ஹவர்ஸ் மட்டும்தான் இவருடைய ப்ரெஷர்ஸ் எல்லாமே. ஜஸ்ட் ஆஃபீஸ் விட்டு வெளியே வந்துட்டாரா, ஓகேங்களா? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜேஏ ஆஃபீஸை விட்டுட்டு வெளியே வந்துட்டார் அப்படின்னா அவர் ஜாலியாக இருப்பார். புரியுதுங்களா? அவருக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது, எந்த வித ப்ரெஷரும் கிடையாது, எந்த வித அழுத்தங்களும் எதுவுமே இல்லாத அவருடைய ஃபேமிலியை பார்க்க ஆரம்பிச்சிருவார். ஓகேங்களா? ஆனால் இவருக்கு வந்து அந்த மாதிரி சொல்லவே முடியாது. vao பொறுத்தவரை என்ன பண்ண முடியாது, அந்த மாதிரி சொல்லவே முடியாது. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸ் ஒர்க்கு, வாரத்தில் 7 நாளுமே ஒர்க்கு. ஓகேவா? அப்படி ஜேஏ அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டே கண்டிப்பாக லீவ் விட்ருவாங்க. அப்படி சாட்டர்டே ஒர்க்காக இருந்தால் போயிடுவார். 8 மணி நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு அவர் வந்து அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவார். புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை அவருக்கு கிடையாது, ப்ரெஷர் அப்படிங்கக்கூடிய ஒரு பிரச்சனை கிடையாது. ரைட்டா? அதே சமயத்தில் இவர் வந்து பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸ் ஒரு vao அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸ் என்ன பண்ணணும், ஒர்க் பண்ணணும். அவன் 24 ஹவர்ஸ் அதே நினப்பிலே இருக்கணும். பட் ஜேஏ அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிட்டா போதும், மீதி வெளியில் வந்து அவருடைய சொந்த வேலைகள் பார்க்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவர் ஹையர் ஸ்டடீஸ் எல்லாமே என்ன பண்ணலாம், படிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப் 4ல் இருக்கிறார் அப்படின்னா அவர் ஒரு குரூப் 2க்கோ ஒரு குரூப் 1க்கோ யூபிஎஸ்சிக்கோ எஸ்எஸ்சிக்கோ என்ன பண்ணலாம், அவர் ப்ரிப்பரேஷன் பண்ணுவார். ஏன்னா எக்ஸ்ட்ரா அவருக்கு டைம் இருக்குது.
புரியுதுங்களா? எக்ஸ்ட்ரா அவருக்கு ஏகப்பட்ட டைம் இருக்கிறதுனால அவர் இதில் என்ன பண்ணலாம், ஹையர் ஸ்டடீஸு மிக அழகாக படிக்கலாம். புரியுதுங்களா? படித்து அவர் ஹையர் ஸ்டடீஸு போகலாம். ஆனால் இவர் 24 மணி நேரமும் இதில் ஒர்க் இருக்கிறதுனால, புரியுதுங்களா, கண்டிப்பாக மேல் ஸ்டடீஸை பற்றி அவரால் கண்டிப்பாக பண்ணவே முடியாது. புரியுதுங்களா? ரெண்டு அவரால் பண்ண முடியாது. அப்போ ஹையர் ஸ்டடீஸுக்கு உகந்த ஒரு போஸ்டிங்காக விஏஓ கிடையாது. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஹையர் ஸ்டடீஸுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு போஸ்டிங்காக இந்த ஜேஏவை நம்ம எடுத்துக்கலாம். ஒர்க் ப்ரெஷர் இருக்குது, பட் ஆஃபீஸோட போயிடும் ஜேஏ, ரைட்லா? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இது நான் பேசிட்டுக்கிறேன். விஏஓவும் ரெவன்யூவில் தான் வருது. இந்த ஜேஏவும் வந்து பார்த்திங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடிய ஜேஏவை பற்றி பேசுகிறேன். மற்றபடி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனில் எடுக்க போகிற ஜேஏஓ, ஒரு ட்ரெஸரியில் எடுக்க போகிற ஜேஏஓ, ஒரு பிடபிள்யூடியில் எடுக்க போகிற ஜேஏஓ பற்றிலாம் நான் பேசலை. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஜேஏஓ எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்களையும் விஏஓவையும் கம்பேர் பண்ணுறேன். புரியுதுங்களா? ஏன்னா அவங்கள வந்து பார்த்திங்கன்னா போய் சேரக்கூடிய ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே ஒரே இடம் தான். அதனால் நான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கம்பேர் பண்ணுறேன். புரியுதுங்களா? அப்போ இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். புரியுதுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொடர்பு உள்ள ஒரு போஸ்ட்டு. விஏஓங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொடர்பு உள்ள ஒரு போஸ்ட்டு, கெத்தான போஸ்ட்டு, பவர்ஃபுல்லான போஸ்ட்டு. புரியுதுங்களா? எல்லா பவருமே இருக்குது, ஆனால் டைம் இல்லாத போஸ்ட்டு, டென்ஷனான போஸ்ட்டு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஜேஏ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஜேஏ எடுத்தீங்க அப்படின்னா மக்கள் தொடர்புலாம் எதுவுமே கிடையாது. புரியுதுங்களா? மக்கள் தொடர்பு எதுவுமே கிடையாது, பவர்ஃபுல்லாம் எதுவுமே கிடையாது, பவரே கிடையாது. நீங்கள் கவர்மெண்ட் சர்வெண்டானே தெரியாது. புரியுதுங்களா? அப்படி ஒரு போஸ்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஜேஏ. ஓகேவா? பவர்ஃபுல்லாம் எதுவுமே கிடையாது, மக்கள் தொடர்பு எதுவுமே கிடையாது, ஒர்க் டென்ஷன் ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கும், அவ்வளோதான். புரியுதுங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள வித்தியாசம். ஓகே, சரி, ரைட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓகே, இப்போ இந்த Promotion லெவல் பார்க்கலாம். இப்போ vao, புரியுதுங்களா? vao எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய Promotion வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஏஓலேருந்து நீங்கள் ஆல்ரெடி நான் வந்து நேற்றே நான் சொல்லியிருந்தேன் ஏஆர்ஐ, புரியுதுங்களா? அசிஸ்டன்ட் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆவீங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆவீங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிடி ஆவீங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுவீங்க, ஒரு தாசில்தார் ஆவீங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டிஓ ஆவீங்க. புரியுதுங்களா? ஆர்டிஓ ஆவீங்க. ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு junior assistant ரெவன்யூவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு junior assistant, அதாவது ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிற போஸ்ட்டு தான் ரெவன்யூவில் ஜேஏ போஸ்ட் என்னது, ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர். அது எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஆர்ஐ சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிடி டெபுட்டி தாசில்தார், அதுக்கப்புறம் தாசில்தார், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சப் கலெக்டர் கலெக்டரான ஒரு ஆர்டிஓ. புரியுதுங்களா? இந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய Promotions. அப்போ ரெண்டு பேர்த்தினுடைய ப்ரொமோஷன்ஸும் பாருங்கள், போய் சேரக்கூடிய ரீச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஓ வரலும் தான். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தாசில்தார், ரெண்டு பேருமே தாசில்தார். அப்போ உங்களுடைய Promotion ரேஞ்சஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் போயிட்டுருக்குது. விஏஓவும் சரி, ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஜேஏவா, அதாவது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஜேஏவா எப்படி சொல்லுவாங்க, ஜேஆர்ஐ ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி ஜாயின் பண்ணாலும் சரி, உங்களுடைய ரீச்சு அதனுடைய டார்கெட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஓ வரலும் போகிறது தான். புரியுதுங்களா? பட்டு இப்போ இவங்களுக்கு ஆகக்கூடிய டைமிங் நம்ம பார்க்கலாம், எவ்வளோ டைமிங்கில் இவங்க போவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ vao டு அசிஸ்டன்ட் ஆகணும்னா கண்டிப்பாக 6 இயர்ஸ் ஒர்க் பண்ணியே ஆகணும். புரியுதுங்களா? நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஒரு 6 இயர்ஸு ஒர்க் பண்ணியே ஆகணும். புரியுதுங்களா? அப்படி ஆகினா தான் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அசிஸ்டன்ட் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆக முடியும், ஒரு விஏஓ. புரியுதுங்களா? அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 4 டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸாம்ஸ் முடிக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்னது பவானி சாகர் ட்ரைனிங் முடிக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சர்வே ட்ரைனிங் முடிக்கணும். அதனால் ஏகப்பட்ட இது இருக்குது. ஓகேவா? அதெல்லாம் நீங்கள் முடிச்சு வச்சிடணும். அப்படி இல்லைன்னா அந்த 6ங்கிறது அதிகமாகும். புரியுதுங்களா? மினிமம் 6 இயர்ஸ் இருக்கணும் நீங்கள் இதை பற்றி பேசணும் அப்படின்னா. புரியுதுங்களா? அதுக்காக இதை சொல்கிறோம். ஓகே, அதுக்குள்ளே இதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அசிஸ்டன்ட் ரெவன்யூ இன்ஸ்பெக்டராக ஆயிடலாம். ஓகேவா? விஏஓலேருந்து. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்ஐ. ஓகேவா? ஆர்ஐ ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 வருஷம் ஆகும். புரியுதுங்களா? ஆர்ஐலேருந்து டெபுட்டி தாசில் ஆகிறதுக்கு 2 வருஷம் ஆகும். அதே மாதிரி டெபுட்டி தாசிலேருந்து தாசில்தார் ஆகிறதுக்கு 6 வருஷம் ஆகுங்க. தாசில்தார் வரலும் கண்டிப்பாக போகலாம். புரியுதுங்களா? அப்போ டோட்டலாக நீங்கள் கவுண்ட் பண்ணி பாருங்கள், ஒரு 16 வருஷம் அவர் தாசில்தாராக நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு, ஒரு விஓ வந்து பார்த்திங்கன்னா தாசில்தாராக ரீச் பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சமாக 16 வருஷம் அவங்க ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். இதனுடைய அவங்களுடைய எஃபோர்ட்டு நல்லா இருக்கணும். அந்தந்த ட்ரைனிங் முடிக்கணும், டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸாம் முடிக்கணும், பிளாக் மார்க் எதுவுமே இல்லாமல் கரெக்டாக இருந்துட்டிங்கன்னா ஒரு 16 வருஷத்தில் நீங்கள் என்ன பண்ணிடலாம்னா உங்கள் தாசில்தாராக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக நீங்கள் ரீச் பண்ணிடலாம். புரியுதுங்களா? ரீச் பண்ணிடலாம். ஓகே, நீங்கள் ஒரு 35 இயர்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 51 ரேஞ்சில் நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஒரு விஓவாக இருந்தீங்கன்னா ஒரு 50 51 ரேஞ்சில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு தாசில்தாராக ஆயிடலாம். புரியுதுங்களா? ஆயிடலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா விஏஓவில் ஆகக்கூடிய Promotions இப்படி தான் இருக்கும். இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஜேஆர்ஐ, ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். புரியுதுங்களா? ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 இயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து Promotion ஆயிரும். புரியுதுங்களா? ரெவன்யூ பயங்கர ஸ்பீடாக வந்து உங்களுக்கு வந்து Promotion ஆகும். ஓகே, இப்போ ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா சீனியர் ஆர்ஐ ஆயிடுவீங்க. புரியுதுங்களா? சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆயிடுவீங்க. புரியுதுங்களா? ஆமாம். அப்படி ஆகிட்டீங்க அப்படின்னா இப்போ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 இயர்ஸில் என்ன பண்ணலாம், ஆர்ஐ ஆயிடலாம். புரியுதுங்களா? 2 இயர்ஸ்லேயே ஆர்ஐ ஆயிடலாம். அப்போ ஒரு ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்லேருந்து ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆகிறதுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் தான் தேவைப்படுது. ஓகேங்களா? ஒரு 5 இயர்ஸில் நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஆர்ஐ ரேஞ்சுக்கு போயிடலாம். ஆனால் இங்கே விஓ எடுத்திங்கன்னா நீங்கள் ஆர்ஐ ரேஞ்சுக்கு போகிறதுக்கு பாருங்கள் 8 இயர்ஸ் ஆகுது. புரியுதுங்களா? கம்பேர் பண்ணி பாருங்கள். ஆர்ஐ விஓ எடுத்துகிட்டு நீங்கள் ஆர்ஐ ஆகிறதுக்கு 8 இயர்ஸ் ஆகுது. ஆனால் ஜூனியர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டராக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா 5 வருஷத்தில் நீங்கள் ஆர்ஐ ஆயிடலாம். புரியுதுங்களா? 5 வருஷத்தில். அப்போ ஒரு 3 இயர்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேவ் ஆகுது. புரியுதுங்களா? ஸோ அதுதான் இந்த இடத்துல தேவை. அது இல்லாத நீங்கள் எவ்வளோ ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. விஓ இருந்தீங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க்கும் பார்க்கணும், ஃபீல்டு ஒர்க்கும் பார்க்கணும். ஓகேங்களா? எவனாச்சும் சூசைட் பண்ணிட்டேன்னா அங்கே போய் நீங்கள் ஸ்பாட்டில் நிற்கணும். எங்கனாச்சும் கலவரம்னா நீங்கள் போய் அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்பாட்டில் நிற்கணும். புயல் அடித்தா ஸ்பாட்டில் நிற்கணும், சுனாமி வந்தால் ஸ்பாட்டில் நிற்கணும். புரியுதுங்களா? நிலநடுக்கம்னா ஸ்பாட்டில் நடுக்கணும். ஓகேவா? உங்களுக்கு தெரியாத எவனாச்சும் வந்து பார்த்திங்கன்னா நிலம் கையகப்படுத்திட்டாங்க அப்படின்னா நீங்கள் போய் அங்கே ஸ்பாட்டில் நிற்கணும். புரியுதுங்களா? ஏதாவது முகாம்னா நீங்கள் காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 7 மணி வரலும், நைட்டு 7 மணி வரலும் நடக்குது. நீங்கள் அங்கே போய் நிற்கணும் vao. ஆனால் junior assistant அந்த வேலைலாம் எதுவுமே கிடையாது. ஆஃபீஸுக்குள்ளே போவோம், ஆஃபீஸுக்குள்ளே என்ன டென்ஷன் வேணாலும் இருக்கட்டும், 8 மணி நேரம் ஒர்க் பண்ணுவோம். ரைட்டா? 8 மணி நேரம் கூட கிடையாது, 10 டு 5:30னா கணக்கு போடுங்க. 10 டு 5:30னா என்ன அர்த்தம்? 11 12, 2 மணி நேரம். அதில் ஒரு 5.5 மணி நேரம், 7.5 மணி நேரம், இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் சாப்பாட்டுக்கே போயிடும். மீதி 6 மணி நேரம் தான் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே எவ்வளோ டென்ஷன் தான் இருக்கட்டுமே, இருந்தால் இருந்துட்டு போட்டுமே, அவ்வளோதான். வீட்டுக்கு போய்ட்டு அதெல்லாம் மறந்துடுவாங்க. அடுத்த நாள் இப்போ அந்த கஸ்டமரே வந்தாங்கன்னா நீ யாருன்னு சொல்லி கேட்பான் ஜேஏ. புரியுதுங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு எந்த வித ப்ராப்ளமுமே கிடையாது, ஜேஏவுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. புரியுதுங்களா? ஆனால் vao வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டென்ஷன்லேயே வாழணும், ப்ரெஷர்லேயே வாழணும். ஆனால் ப்ரொமோஷனும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ஐ ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 வருஷம் ஆகுது. ஆனால் இவர் 5 வருஷத்தில் ஆர்ஐ ஆயிடுறாரு ஜேஏ. எந்த டென்ஷனுமே இல்லை, எந்த ஒர்க் ப்ரெஷருமே இல்லை. புரியுதுங்களா? கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் தான், ஆனால் 5 வருஷத்தில் ஆர்ஐ ஆயிடுறாரு. அப்போ விஏஓட இது பெஸ்ட்டாக இருக்குது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஜேஏ எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்த Promotion பாருங்கள், ஒரு ஆர்ஐலேருந்து டெபுட்டி தாசில்தார் வரதுக்கு 2 வருஷத்தில் ஆயிடுறீங்க. புரியுதுங்களா? இப்போ இவர் என்ன ஆர்ஐலேருந்து இதுக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு 3 வருஷம் ஆகும். ஓகேங்களா? அதேமாதிரி டெபுட்டி தாசில்தார் டு நீங்கள் தாசில்தார் ஆகிறதுக்கு 6 வருஷம் ஆகுது. புரியுதுங்களா? 6 வருஷம் ஆகுது. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷத்தில் ஆயிடுவார். ஓகேவா? ஸோ டோட்டலாக நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 வருஷத்தில் தாசில்தார், ஒரு 12 13 வருஷத்தில் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஜேஏ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 13 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாசில்தார் ஆயிடுறாரு. ஆனால் நீங்கள் 16 இயர்ஸ் ஆகணுமே, 16 வருஷம் வேணுமே. புரியுதுங்களா? ஸோ இதை தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நோட் பண்ணணும். புரியுதுங்களா? அப்போ ஒரு vao வந்து பார்த்திங்கன்னா தாசில்தார் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு வந்து போகணும் அப்படின்னா கண்டிப்பாக 16 இயர்ஸ் தேவைப்படுது. புரியுதுங்களா? அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜேஆர்ஐ, அதாவது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுடைய junior assistant JRI வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாசில்தார் ரேஞ்சுக்கு போகணும் அப்படின்னா ஜஸ்ட் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 to 13 இயர்ஸில் என்ன பண்ணிடுறாரு, அவர் போயிடுறாரு. புரியுதுங்களா? இப்போ அப்படிங்குள்ள இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 35 வயசில் இவர் ஜாயின் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. 35 வயசில் 2 பேரும் ஜாயின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ 16 வருஷம் அப்படின்னா இவருக்கு என்ன ஆகிப்போச்சு, தாசில்தார் ரேஞ்சில் 51 வயசு ஆயிடுச்சு. ஓகேங்களா? இவர் 12 அப்படின்னா என்ன ஆகிப்போச்சு, இவர் ஒரு 47 வயசுலேயே தாசில்தார் ஆயிடுறாரு. அப்போ இவருக்கு ஆர்டிஓ ஆகிற சான்ஸ் அதிகமாக இருக்குமா, இல்லை இவருக்கு ஆர்டிஓ ஆகிற சான்ஸ் அதிகமாக இருக்குமா? புரியுதுங்களா? இவருக்கு தானே இருக்குது. புரியுதுங்களா? அப்போ ஆர்டிஓ வரலுமே தொட்டு பார்க்கக்கூடியவங்க யார்? இந்த ஜேஆர்ஐ தான். புரியுதுங்களா? ஏஜ் கம்மியாக இருக்கிறவங்கள விடுங்க, ஏஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்க என்ன நான் சொல்கிற கணக்கை நீங்கள் வாங்க. புரியுதுங்களா? அப்போ ஆர்டிஓ வரலுமே டச் பண்ணணும், வயசு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே ஆர்டிஓ வரலும் டச் பண்ணணும்னா இந்த ஜேஆர்ஐயால் தான் முடியும். புரியுதுங்களா? vao வந்து முடியும், 35 வயசில் இருக்கிறவங்க போனால் அவங்களும் ஆர்டிஓ டச் பண்ணிடுவாங்க. ரைட்டாக? இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்கள யோசனை பண்ணி பார்க்கலாம், சான்சஸ் யாருக்கு அதிகமாக இருக்குது. புரியுதுங்களா? முன்னாடியே பாருங்கள் எவ்வளோ வருஷம் கேப் வருது பாருங்கள், 51க்கு 47க்கும் 4 இயர்ஸ் கேப் வருதுங்க.
புரியுதுங்களா? 4 இயர்ஸு கேப் வருதுங்க. இந்த 4 இயர்ஸில் ஒரு ப்ரொமோஷனே நடந்துருங்க. புரியுதுங்களா? அதனால தான் சொல்கிறேன், vao இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. புரியுதுங்களா? vao வந்து பார்த்திங்கன்னா பவர் தான், நான் இல்லைங்களா. ஜேஏ வந்து பவரே கிடையாது. விஏஓவுக்கு வந்து மரியாதையே வேறு. ஜேஏவுக்கு வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ங்கிறது யாருக்குமே தெரியாது. அதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். நான் அதெல்லாம் ஒத்துக்கிறேன், அதெல்லாம் இல்லைன்னு நான் சொல்லலை. புரியுதுங்களா? அதெல்லாம் நம்ம பார்த்தோமா, நம்மளுடைய ப்ரொமோஷனு, நம்மளுக்கு சேல்ரி, நம்மளுடைய ஒர்க்கு, நம்மளுடைய டியூட்டிஸ், நம்மளுடைய சுதந்திரம், இதுதான் நம்மளுக்கு முக்கியம். அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது vao வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுதந்திரமே இருக்காது. ஆனால் ஜேஏ சுதந்திரமாக இருக்கலாம். அதோட குயிக்காக ப்ரொமோஷன் வாங்கலாம். அதோட பெரிய பதவி நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். புரியுதுங்களா? இப்போ ஆர்ஐ, இப்போ vao நீங்கள் ஜேஏவாக இருக்கும்போது பவர் இல்லை. ஆனால் ஆர்ஐ நீங்கள் சீக்கிரமாக ஆயிடுவீங்களே. vao 10 விஏஓக்குள்ளே கண்காணிக்கக்கூடிய ஆர்ஐ ஆயிடுவீங்களே நீங்கள். ஆர்ஐ ஆகுனா அப்புறம் மக்கள் மத்தியில் பெரிய செல்வாக்கு தானே, பெரிய பவர் தானே. புரியுதுங்களா? அப்போ ஆரம்பிக்கும் போது ஜேஏ வேணால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவர்லெஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம். ஆனால் Promotion குயிக்காக நீங்கள் போய் என்னது விஏஓட பெரிய பவர் உள்ள ஆர்ஐ நீங்கள் ஆயிடுவீங்க. அதோட பெரிய பவரான தாசில்தாரும் நீங்கள் அவரோட சீக்கிரமாக ஆயிடுவீங்க. புரியுதுங்களா? அப்போ ப்ரொமோஷனில் நீங்கள் பவர் உள்ள டிபார்ட்மெண்ட்டை சீக்கிரமாக நீங்கள் அடைஞ்சிருவீங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா விஏஓங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான டிபார்ட்மெண்ட்டோட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ஐயோ ஒரு தாசில்தாரோ ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேட் ஆகும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஒரு 3 இயர்ஸுக்கு முன்னாடி என்ன பண்ணிடுவீங்க, எல்லாம் ரீச் ஆகி வந்துடுவீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு vao கிடைக்கலன்னு நீங்கள் என்ன பண்ணப்படுறது, கவலைப்பட தேவையில்லை. ரைட்டுங்களா? ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் கிடச்சுன்னா நீங்கள் அழகாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு வேக்கன்சியும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி அதில் நீங்கள் கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணலாம், அழகாக போய்ட்டு உங்களோட டியூட்டியை அழகாக செய்யுங்க. எந்த வித பிளாக் மார்க்கும் இல்லாத செய்யுங்க. தகுதிகான் பருவம் கரெக்டாக நீங்கள் டேட்டு பார்த்து கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டில் 4 டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸாம் வரும். இதுலேயும் ஜேஆரில் ரெவன்யூவில் ஜேஏவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 4 டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸாம் வரும். பவானி சாகர் ட்ரைனிங் வரும், சர்வே ட்ரைனிங் வரும். இது எல்லாத்தையுமே கரெக்டாக முடிச்சு வைங்க. கரெக்டாக நீங்கள் குயிக்காக டக்கு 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 டக்குன்னு ஆகி பெரிய பவர்ஃபுல் டிபார்ட்மெண்ட்டுக்கு, பவர்ஃபுல் பொசிஷனுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, விஏஓவோட குயிக்காக வந்துடுவீங்க. புரியுதுங்களா? இதுதான் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல நினச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.